Telangana மாநிலம் நிஜாமாபாத்தில் முன்னாள் மேயரின் கணவரை நடு ரோட்டில் வைத்து சுத்தியலால் தாக்கிய நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. நிஜாமாபாத் நகர் முன்னாள் மேயர் நீத்து கிரணின் கணவர் சந்திரசேகருக்கும் நிஜாமாபாத்தைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் ஷேக் ரசூலுக்கும் நிலம் தொடர்பான பிரச்சனை இருந்து வந்துள்ளது. சந்திரசேகர் ஆதரவாளர்கள் ஷேக் ரசூலுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து அதனை தர மறுத்ததாகவும் அந்த நிலத்தை மீட்க ஷேக் ரசூலுக்கு பல நாட்களாக போராடி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பிரச்சனையில் சந்திரசேகர் தலையிட்டு ஷேக் ரசூல் அந்த நிலத்தை பெறுவதற்கு இடையூறு செய்துள்ளார். இந்த சூழலில் இன்று நிஜாமாபாத்தில் உள்ள பி ஆர் எஸ் கட்சி அலுவலகத்தின் முன் சந்திரசேகர் நின்று கொண்டிருந்த போது அந்த வழியில் ஆட்டோ ஓட்டி சென்று கொண்டிருந்த ஷேக் ரசூல் பார்த்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் முற்றியதில் ஆட்டோவில் இருந்த பெரிய சுத்தியலை எடுத்து வந்து சந்திரசேகர் தலையில் ஓங்கி அடித்துவிட்டு ஷேக் ரசூல் தப்பிச் சென்றார். அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்ட சந்திரசேகர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பலத்த காயம் என்பதால் சந்திரசேகர் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த நிஜாமாபாத் காவல்துறை ஷேக் ரசூலை தேடி வருகிறது.